ஸ்டேஜ் டென்த் லெவன்த் மாறையில திடீர்னு கம்ப்ளீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு மாறுறது. கட்டிங் மாத்துறானுங்க, ஹேர் கட்டிங்கை மாத்திடுறானுங்க. கரையான் கடிச்ச மாதிரி சுத்தி கடிச்சு விட்டு இங்க மட்டும்
இது படிச்சவங்களும் தானே கேர் கட்டிங் கரையான் கடிச்ச மாதிரி கடிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல, இது வந்து லைட்டா டிஃபர் ஆகுது. அந்த அப்புறம் வந்து ஒரு ஒரு ஜாதிக்கு ஏத்த மாதிரி கலர் கலரா வேற பூசுறாங்க. நெத்தில பூசுறாங்க.
ஜாதி கலர் இருக்கு, பூசுறாங்க.
கட்டிங்ல கட்டிங் பண்றதுல ஜாதியை காட்டுறதும் சம்மந்தம் இல்லையே.
பூசிக்கங்க, நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இல்ல இல்ல.
அக்கா, நீங்க எங்கக்கா பாத்தீங்க? யார் பாத்தீங்க? யாரு கலர் கலரா போட்டு வச்சதை பாத்தீங்க?
முதல்ல
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இந்த ஜாதி பெருமை பேசுகிற போது உங்களுக்குள் ஏற்படுகிற மாற்றம் என்ன? அது வரைக்கும் நீங்க ச- வரைக்கும் நீங்க சாதாரண ஆள் தான்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி
பாடி லாங்குவேஜ் கிடைச்சிருக்கும். ஓ ஓகே, ஒரு தோரணை வந்திருக்கும். அது எப்படி வந்தது உங்களுக்கு?
அப்படி கேள்றாயா சலா குட்டி. முதல்
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்ச நிமித்தி நடக்கணும்னு தோணும். ஒரு அது அதை என் ஜாதி பெருமையை சொல்லும் போது வந்து ஒரு வீரம், என் கண்ணுல ஒரு திமிரு, திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணுல. ஒரு வீரமா ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படிதான் நாங்க வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அத மாதிரி ஒரு வீரமா வாழ்ந்து வந்து- வாழ்ந்துன்னு வந்துருக்கோம். அதே மாதிரி பேசும்போது நடை உடை பாவனையில வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ராஜ பரம்பரை நடக்கிற மாதிரினா அது எப்படி? அது
படைப்பா மேன் ஆஃப் the பவர்னா Alagesan man of the beauty.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
நீங்க பார்க்கும்போதே தெரியும்.
இது ஒரு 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 கம்பெனில சூப்பர்வைஸ் பண்ற மாதிரில இருக்கு இப்படி பார்க்க நடக்கிறது. பட் நம்மளா கற்பனை பண்ணிக்கிறதா?
அதான் வே- அவங்க அவங்க கற்பனை தான் அது வந்து. ஓகேங்களா?
இது ஏதோ comedy பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
உங்களுக்கு மீசை முறுக்கன்னு ஆசை. மீசை பெரிய அளவுக்கு நான் வளரல. இல்ல மீசை வளர்ந்தா எப்படி இருக்கும்?
இருந்தாலும்- வளர்ந்தா இன்னும் கொஞ்சம் திமிரா இருக்கும்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஆ, ஆனா மீ- மீசை வளரலன்னு ஒரு வருத்தம் இருக்கா?
ஆ, வருத்தம் இருக்கு, வருத்தம் இருக்கு. ஆனா வருத்தம் இருக்கு, வருத்தம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
மீசை இருந்துன்னா நான் இன்னும் கொஞ்சம் கம்பீரமா இருப்பேன்.
இதான் இந்த நடை, உடை, பாவனை, தோரணை.
ஒரு பொண்ணா இருந்து சாதாரணமா நடக்கிறதுக்கும்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஜாதி பெருமையை பத்தி பேசுறப்ப நெஞ்ச நிமித்தி நடக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் சார்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
வேற என்ன மாற்றங்கள் வரும்?
திருவிழாவில் ஜாதி ஃப்ரெண்டுங்களோட ஒன்றா ஜாலியாக சுற்றுவோம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்போ மற்ற ஜாதிகளை பார்க்கும்போது கொஞ்சம் திமிரா, கொஞ்சம் ஸ்டைலாக, நம்ம தான் பெருசுங்கிற மாதிரி நடந்துப்போம்.
திரும்படா, என்னடா ஸ்டைலு ஸ்டைலு ஸ்டைலு, யார பாத்துடா?
ஏன் நாங்க தான் பெருசு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது?
மன்னர் வம்சத்துலேருந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும்.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
சார் ஹலோ,
சொல்லுங்க சொல்லு. கேக்குது கேக்குது.
அதான் சார் மன்னர்
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஹலோ,
ஒர்க் பண்ணுது தம்பி. அதையே தம்பி, அது ஒர்க் பண்ணுது. ஆ
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
அதாவது மன்னர் வம்சத்துல இருந்து வந்தவங்களுக்கு அந்த ஃபீல் வந்து தனியா வரும் சார்.
இத்த இத்த ஏன்டா என்கிட்ட கூட்டு வந்தீங்க? பேசாம கண்ட துண்டமா மட்டும் அப்படியே கூத்துல போட வேண்டியதானே?
இப்போ இப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நிறைய ஜாதிகள் இருக்கு. இது மாதிரி ஒரு மன்னர் வம்சம் இது பேக்ரவுண்ட் இருக்கு. அப்ப எல்லாருமே பெரிய ஆள் தானே நீங்க சொல்றபடி பார்த்தா?
ஆ, எல்லாமே அதே தான்.
இங்க யார் இப்ப இப்ப இங்க யாரெல்லாம் மன்னர் வம்சம்?
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
ஓகே, தமிழகத்துடைய பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவங்க. ஆனா கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்குறாங்க. அப்ப எல்லாருமே பெருசு தானே?
திருவிழால வந்து இன்னொரு மன்னர் வம்சத்து பையன் நடந்து வரேன். இப்போ நான் வேஷ்டி கட்டியிருக்கேன், சொல்லி காமிக்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கு.
யாரு? Silence man, silence. You proceed sir.
It's okay. அந்த பையன் இப்படி நடந்து வரானா, அவனை பார்த்த உடனே இப்படி தெனாவட்டம் வரும். இப்படியே இப்படி ஏற்றி இப்படி கட்டும்போது
ஐயோ,
அந்த கெத்து அந்த திமிரு அவனை பார்த்தோன்னே வீம்புக்குன்னு அந்த மீசையை முறுக்குவான். அதுதான் அந்த ஜாதி பெருமையை தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
பார்த்தோன்னே ஒரு திடீர்னு
பார்த்தோன்னே அந்த கை அப்படியே கையிலுக்கு இப்படி போகும். கை கையை அப்படியே ஏத்தி கட்டும்போது அவன் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அவன் போயிடான்.
ஓகே, அப்ப எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ என்ன இந்த ஊர்ல நாங்க அதிகம் அப்படிங்கறதா கணக்கு.
எண்ணிக்கை தான் கணக்கு.
ஆ,
கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி மாமா, பதில் சொல்றதுதான் கஷ்டம். சொல்லி பார்த்தா தான் தெரியும். உடனே
இப்போ நீங்க இன்னொரு கிராமத்துக்கு போறதா வச்சுக்குவோம். அங்க அல்லது பொண்ணு எடுத்த வகையரா அப்படி போறப்ப
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
அங்க இன்னொரு ஜாதிக்காரங்க தான் அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க. உங்க ஜாதி ஆட்களுடைய எண்ணிக்கை குறைவு.
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே.
இப்ப அந்த ஆளுங்க உங்க முன்னால வர்றாங்க.
சரி சரி.
நீங்க அவங்களுக்கு முன்னால என்ன தோரணை பண்ணுவீங்க?
அப்பதான் நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
ஏய் இதோ பாரு அல்ல கையே.
அவங்க நடந்து வரும்போது அவன் கையில தூக்கி கட்டுறேன், நானும் பதில் கட்டுறேன்னு சொல்றேன்ல, அதே மாதிரிதான் அவன் என்ன செய்யறானோ அதான் நானும் செய்வேன்.
வேணாம், வலிக்குது.
எண்ணிக்கையில குறைவான ஜாதியை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அப்படி போயிடும், வேட்டி தூக்கி அப்படி தூக்கி பார்த்து அவன் அப்படி குனிஞ்சிட்டு போயிடுவான் அப்படின்னு தான் சொன்னீங்க.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
நான் தலையை குனிஞ்சிட்டு போவேன்னு சொல்லவே இல்லையே நானு.
மன்னர் பரம்பரை சொன்ன சொல்லு மாறக்கூடாது. நடுவுல நீங்க சொன்னீங்க அது
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு,
அதனாலதான் கேட்டேன் நான். இப்ப அவன் பாட்டுக்கு போயிருவாங்கிறீங்கல்ல, இப்ப அதே மாதிரி நீங்க பாட்டுக்கு தானே போக முடியும்.
நாங்க வந்து எந்த ஊருக்கு போனாலும் நம்ம எங்க ஊர்ல எப்படி இருக்குமோ அந்த ஊர்லயும் அப்படிதான் இருப்போம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
தோற்றம் மாறினாலும் அந்த பெருமையை முன்வைக்கிறப்ப பேசக்கூடிய
நம்ம ஊர் திருவிழால வந்து அந்த டி ஷர்ட்டுக்கு பின்னாடி போட்டுக்கிறோம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பழகிப்பார் பாசம் தெரியும், பகைத்துப்பார் வீரம் புரியும்.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா. அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவன் ஒருவனுக்கே அப்படின்னு.
அறுபடை வீடு கொண்டே திருமுருகா.
என்னது என்னது?
அஞ்சுவதும் அடிபணிவதும், அதுல நாங்க ஜாதி பேரை போடுவோம். நான் உங்க இப்படி சொல்றேன்.
கபோதி போட்டு விடுது.
கபோதிதான், கபோதிதான். நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அண்ணா.
அந்த டயலாக்ல ஜாதி பேர் இருக்கிறதுனால அதை கட் பண்ணி சொல்ல முடியல.
பண்ணி வேற எதுவும் இல்லைண்ணே.
இறைவன் அப்படின்னு
அந்த ஜாதிக்கு போல ஒரு காமன் வேர்டு ஒன்று வச்சுப்போம்.
பெரிய விஷயம் ஐயா.
ஒரு அவெஞ்சர்னு வச்சுக்கலாம்.
நாட்டை ஆண்ட அவெஞ்சர் வம்சம்.
நாட்டை ஆண்ட அவெஞ்சர் வம்சம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
மண்ணில் பாதி அவெஞ்சர் சாதி.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ
சுயஜாதி பற்று பிறஜாதி நட்பு.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.